ஒரே லிப்லாக் காட்சி, பிரேக்கப்ல முடிஞ்ச சிம்ரனோட காதல். கனவு கன்னியா ஒவ்வொரு இளைஞர்களோட மனசுலயும் இடம் பிடிச்சு அவங்களோட இடுப்பு அசைவுல மயங்கி கிடந்த இளசுகள் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். 90கள்ல தமிழ் சினிமாவுல மட்டும் இல்லாம தென்னிந்திய சினிமாவிலையும் சக்கப்போடு போட்டு ரசிகர்களோட எண்ணிக்கைய படம் மாதிரி அதிகரிச்சு வச்சிருந்த நடிகை சிம்ரன் இப்போ 2வது இன்னிங்ஸ்ல களமிறங்கி இருக்காங்க. நடிகை சிம்ரன் தமிழ்ல முன்னணி நடிகர்களா திகழ்ந்த அத்தனை நடிகர்கள் கூடயும் ஜோடி போட்டு நடிச்சு இளசுகளை இரவுல தூங்க விடாம ரகல பண்ணவங்க. அந்த வகையில இவங்க இப்போ பிரசாந்த் நடிப்புல உருவாயிட்டு வரக்கூடிய அந்தகன் படத்துல முக்கியமான கேரக்டர் ரோல்ல நடிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ராஜசுந்தரம் கூட இணைஞ்சு பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அந்த வகையில இவங்க காதலிச்சுட்டு வந்ததாவும், அப்படி காதலிச்சுட்டு வந்த இவங்களோட உறவானது கல்யாணம் வரைக்கும் போய் பின்னாடி நின்னு போச்சு அப்படிங்கிற தகவல் இப்போ இணையத்துல கசிஞ்சு பெரிய அளவு வைரல் ஆயிட்டு இருக்கு. அவங்க காதல் ஏன் உடைஞ்சது, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற ரீதியில நிறைய பேர் பல்வேறு விதமான சந்தேகங்களை எழுப்பி இருக்கக்கூடிய நிலையில அதுக்கு உரிய விடையும் இப்போ கிடைச்சிருக்கு. இதுக்கான காரணம் என்ன, எதனால ராஜசுந்தரம் அப்புறம் சிம்ரன் இடையில இருந்த காதல் பிரேக்கப்ல முடிஞ்சது அப்படிங்கறத பத்தி இப்போ விரிவா பார்க்கலாம். நடிகை சிம்ரன் கமலஹாசன் கூட இணைஞ்சு பஞ்சதந்திரம், பம்மல் கே சம்பந்தம் மாதிரியான பல படங்கள்ல நடிக்கும் போது இவங்க ரெண்டு பேரையும் சம்பந்தப்படுத்தி கிசுகிசுக்கள் எழுந்தது உங்களுக்கு நினைவிருக்கும். இருந்தாலும் அந்த சமயத்துல அதை பத்தி மூச்சே விடாத இவங்க ரெண்டு பேருமே தங்களோட கெரியர்ல கவனத்தை செலுத்திட்டு வந்த நிலையில கமல் படத்துல லிப்லாக் காட்சியில நடிச்சதாலதான் சிம்ரனை வேணாம் அப்படின்னு ராஜசுந்தரம் பிரேக்கப் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல் இப்போ புகஞ்சிருக்கு. இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இருந்தாலும் இணையம் முழுக்க இந்த விஷயம் இப்போ பேசுபொருளா மாறி இருக்கிறது தான் நிறைய பேரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. இதுக்கப்புறமா இந்த காரணத்தாலதான் சிம்ரன் ராஜசுந்தரம் இடையில இருந்த காதல் பிரேக்கப்ல முடிஞ்சுதா அப்படின்னு வாயை பிளந்திருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாருமே இப்படி நடக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கலையே அப்படின்னு ஆழ்ந்த கவலைகள்ல இருக்காங்க. இருந்தாலும் இது பத்தி சம்பந்தப்பட்டவங்க இதுவரைக்கும் எந்த விதமான கருத்துக்களையும் சொல்லாத நிலையில இதோட உண்மை நிலை என்ன அப்படிங்கிறது தெரியாம யாரும் இதை அதிக அளவு விமர்சனம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை பத்தி இணையத்துல வேகமா காட்டு தீ மாதிரி பரப்பிட்டு வர்றதோட மட்டும் இல்லாம அவங்க நண்பர்களுக்கும் இந்த விஷயத்த சொல்லி ஆச்சரியப்படுத்திட்டு இருக்காங்க. நடிகை சமந்தாவோட முன்னாள் கணவரான நாக சைதன்யா பிரபல நடிகையான சோபிதா துலிபாலாவை நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டாரு. நாக சைதன்யாவோட வீட்லயே ரொம்பவும் எளிமையான முறையில ரெண்டு வீட்டாரோட நெருக்கமான உறவினர்கள் முன்னிலையில நடந்த இந்த நிச்சயதார்த்த புகைப்படங்கள் இணையத்துல வெளியாகி தீயா பரவிட்டு இருக்கு. நடிகை சோபிதா துலிபாலா பொன்னியின் செல்வன் படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சதன் மூலமா ரொம்ப பெரிய அளவுல பிரபலமானாங்க. இவங்க ரெண்டு பேரும் கடந்த சில மாசமாவே ரகசியமா டேட்டிங் பண்ணிட்டு வந்த நிலையில இவங்களோட புகைப்படம் சமூக வலைதளத்துல வெளியாகி அவங்க காதலிக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. ஆனா இத அவங்க ரெண்டு பேருமே மறுத்தாங்க. குறிப்பா சோபிதா துலிபாலா அப்படி எதுவுமே இல்ல, நாங்க ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கோம் அப்படின்னு காட்டமா பதில் கொடுத்திருந்தாங்க. ஆனா இப்போ அதெல்லாம் அப்பட்டமான பொய் அப்படிங்கறத நிரூபிக்கக்கூடிய வகையில திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டு அவங்க காதலிச்சது உண்மை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்த புகைப்படங்கள நாக சைதன்யாவோட அப்பாவான நடிகர் நாகார்ஜுன் தன்னோட சமூக வலைதளத்துல வெளியிட்டு புதிய மருமகள அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காரு. சமந்தா நாக சைதன்யாவை விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சதுக்கு அப்புறமா தொடர்ச்சியா திரைப்படங்கள்ல கவனத்தை செலுத்தி அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. இதுக்கிடையில அவங்க பாலிவுட் பக்கம் போய் அங்க வெப் சீரிஸ்லயும் நடிச்சிட்டு வராங்க. இப்போ சிட்டடால் அப்படிங்கிற வெப் சீரிஸ்ல வருண் தவானுக்கு ஜோடியா சமந்தா நடிச்சிட்டு வராங்க. கவர்ச்சியான ரோல்லையும் கிளாமரான காட்சிகள்லையும் தயங்காம நடிச்சிட்டு வராங்க. பாலிவுட் சினிமாவுல உச்சத்தை தொடணும் அப்படின்னு மும்முரமா நடிகை சமந்தா முயற்சி பண்ணிட்டு வராங்க. அதுக்காக தொடர்ச்சியா நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வராங்க. இப்படியான நேரத்துல தான் சமூக வலைதளத்துல நிச்சயதார்த்த செய்தி பரவி பரவலா பேசப்பட்டு வருது. இந்த நிலையில இது பத்தி சுவாரஸ்யமான தகவல் ஒண்ணு கிடைச்சிருக்கு. ஆகஸ்ட் 8ஆம் தேதி நாக சைதன்யா சோபிதா நிச்சயதார்த்தம் நடக்க முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கறத பத்தின தகவல் வெளியாயிருக்கு. அதாவது நாக சைதன்யாவும் முன்னாள் மனைவியுமான நடிகை சமந்தா இதே ஆகஸ்ட் 8ஆம் தேதி அன்னைக்கு தான் நாக சைதன்யாவை காதல் ப்ரப்போஸ் பண்ணிருக்காங்க. அதனால அந்த வன்மம் இன்னும் நாக சைதன்யாவுக்கு இருந்திருக்கு. அதனாலதான் இப்போ ரெண்டு பேரோட நிச்சயதார்த்தமும் இதே தேதியில நடந்திருக்கு அப்படின்னு ரசிகர்கள் இணையத்துல பரபரப்பா பேசிட்டு வராங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நிறைய பேரு நாக சைதன்யாவுக்கு சமந்தா மேல இவ்வளவு வன்மமா, அவர் மனுஷனே இல்ல அப்படின்னு எல்லாம் விமர்சனம் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.